அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக பதினோராவது மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமையை கர்த்தர் காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வருஷம் இப்பொழுதுதான் ஆரம்பித்தது போல இருந்துச்சு. ஆனால் பதினோரு மாதங்களை நிறைவு செய்ய கர்த்தர் பலன் கொடுத்திருக்கிறார். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபை. உங்கள் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனை, சோதனை, வியாதி, வறுமை, அது மாத்திரம் இல்லை, சில போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் தேவன் ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்கி உங்களுக்கு சந்தோஷமான காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நாளை தினத்தில் ஒரு புதிய மாதம் பிறக்கிறது. நன்றாக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை விசுவாசிங்க, உங்கள் தேவைகளை குறித்து கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் குறித்து கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. நிச்சயம் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யும். விசேஷவனமாய் நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. எல்லா திருவிருந்து ஆராதனைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிங்க. உங்கள் ஸ்தல போதகர்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிப்போம். தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, குடும்பத்துக்காக காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயதின நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு மறுபடியும் அடிமைத்தனமா? கலாத்திய திருச்சபை மக்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்லுகிற ஆலோசனை, நீங்கள் மறுபடியும் அடிமைத்தன நுகத்துக்குட்படாமல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிறிஸ்து நமக்காக ஒரு சுய தினத்தை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். நம்ம அதுல தான் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், அதுல தான் பிரயாசப்பட வேண்டும். கிறிஸ்துவை நோக்கி தான், இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்த்து தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்ல வேண்டும். ஆனா இங்க விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லி சிலர் சொன்னதுனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த திருச்சபை மக்களுக்கு சொல்றாரு, விருத்த சேதனத்தினால ஒன்றும் இல்லை, ஒரு புரோஜனமும் இல்லை. நீங்க விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டா அதுக்கு நீங்க கடனாளியா இருக்கீங்க, அதோடைய பிரமாணத்தெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறாரு. இங்க உள்ள விசுவாசிங்க நல்லா தான் இருந்தாங்க. ஆனா சிலர் அவங்க ஓட்டத்தை தடை செய்வதற்கு சில காரியங்களை சொல்லி குழப்பி விடுறாங்க. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அதிகாரத்துல சொல்லியிருப்பாரு, நீங்க இந்த அதிகாரத்தை இன்னைக்கு ஒரு தடவை வாசித்து பார்த்தா நீங்க எப்படி இருக்கணும், எதை விரும்பணும், உங்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்ல சொல்லியிருக்கோம். இன்னைக்கு ஒரு முறை நீங்கள் வாசித்து பாருங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு சொல்லி தெரியும். ஆனால் இந்த விசுவாசிங்க பார்த்தீங்கன்னா இவங்களை சிலர் குழப்பி விட்டதுனால இவங்க விருத்த சேதனம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை நல்லா தான் ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு, நல்லா தான் நடத்துறாரு. உங்களையும் என்னையும் பரிசுத்த ஆவியானவர் தான் நடத்தி கொண்டு போகிறாரு. காலை மன்னா ஊழியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் தான் அவர் நம்ம செய்ய பலன் கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்கு கேட்க பலன் கொடுத்துருக்காரு, எனக்கு தேவனுடைய வார்த்தையை பேசுவதற்கு அவர் பலனை கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு நாள் வார்த்தைகளை அவர் தான் தராரு. ஆனால் சிலர் வந்து நம்மளை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் சரி, இதுதான் சரி அப்படிம்பாங்க. நாம் எந்த பேச்சுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற சபை போதும், கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற மேய்ப்பர் போதும், கர்த்தர் நமக்கு அவங்க மூலமாக வருகிற பிரசங்கம் போதும். அப்படி நம்ம இருந்து கிறிஸ்துவை நோக்கி நம்ம ஓடணும். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே பா சொல்லுவார், நீங்கள் நன்றாக தானே ஓடுனீங்க, உங்களை கலக்கினவன் யாரு, அவன் தரிப்புண்டு போனால் நலமா இருக்குமே. அப்படி உங்களை குழப்புறவங்க தனக்கேற்ற ஆக்கினியை அடைவாங்க. ஒரு திருச்சபையில் இருக்கிற மக்களை குழப்பக்கூடாது. இன்னைக்கு அநேக சபை மக்கள் குழம்பி போய் இருக்கிறாங்க. எதுதான் உண்மை, எதுதான் முக்கியம், எதுதான் எப்படிதான் செய்யணும்னு தெரியல. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு கிடைத்திருக்கிற வைத்திருக்கிற கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனையின்படி நம்ம செல்வோம். அதுதான் உண்மையான பெரிய பாதுகாப்பு. இந்த காலத்துல தேவையில்லாத காரியங்களை கேட்டு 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 அதை கொண்டு நம்முடைய சபையில கொண்டு திணிக்க கூடாது. உங்களுக்கு குழம்பிரும். ஏதாவது ஒரு பிரசங்கம், ஏதாவது காரியம் உங்களை குழப்புதுன்னா அதை கேட்கக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய ஓட்டம் நன்றாக ஓடுவோம், அவருடைய அன்பின் பிரமாணத்துல நடப்போம், ஒருவர் ஒருவர் நேசித்து நடப்போம், ஒருவர் ஒருவருடைய பாரத்தை சுமந்து நடப்போம். கிறிஸ்து நமக்காக ஒரு சுயாதீன பிரமாணத்தை உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே தான் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார், இந்த உலகத்துக்கு வந்தார், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார். அது மாத்திரமல்ல, மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தார். நாற்பது நாள் பூமியில் இருந்து அவர் தன்னுடைய அற்புதங்கள் மூலமாய் அவர் மக்கள் மத்தியிலே வெளிப்படையாய் செய்து காட்டினார். அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி பண்ணுவேன்னு சொல்லி அவர் மேலே சென்றிருக்கிறார், மீண்டும் வரப்போகிறார். அந்த ரகசிய வருகைக்கு தான் நீங்கள் நானும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு திருச்சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்ல மேய்ப்பரை கொடுத்திருக்கிறார், நல்ல விசுவாச மக்களை கொடுத்திருக்கிறார். நம்மளை வந்து யாராவது கலக்கிட்டு இருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட வீட்டு வெளியே வரணும். அவங்க கூட எந்த கான்டாக்ட் வைக்கக்கூடாது. அவங்கள்ட்ட போய் நம்ம ஐக்கியம் வச்சுக்கிட்டு இருப்போனா அது நம்மை பாதித்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில ஓட்டத்தை தடை செய்யும். எனவே இப்படிப்பட்ட ஐக்கியத்தை விட்டு வெளியே வருவோம், நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். கிறிஸ்து நமக்கு உண்டாக்கி போன சுயாதன பிரமாணத்தில நிலை கொண்டிருப்போம். கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானிங்க. இன்னைக்கு உங்களை ஏதாவது வார்த்தைகள், ஏதாவது காரியங்கள் உங்களை பிரிக்கிறதா? அதை விட்டு வெளியே வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய பிரமாணத்துல, உம்முடைய விடுதலை பயணத்துல நாங்கள் முன்னேறி செல்ல உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிங்க. யாராவது குழம்பி போயிருந்தால், யாராவது பின்மாற்றத்தில் இருந்தால் மறுபடியும் கர்த்தர் உங்களை புதுப்பித்து உம்முடைய காரியத்திலே கர்த்தர் கொண்டு வருவீரான்னு ஜெபிக்கிறேன். நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களை பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசியும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து உங்க நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.